Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த விஷயம் முழுக்க முழுக்க ஐடிகே பற்றின ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வாலண்டியர்ஸ் வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, அடுத்தடுத்து வந்து நம்மளுடைய கோஆர்டினேட்டர்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு போனதால் வந்து ஐடிகேயில் வந்து யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ நம்மளை கோஆர்டினேட் பண்ணாதால் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்மளுடைய வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், எந்த விஷயம் எப்படி செய்யணும் அப்படின்றதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துட்டு வருது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா லீட் வாலண்டியர்ஸ், பிஎல்எஸ் அவங்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அவங்க மூலிமா நம்மளுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு சிலருக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது. அந்த குழப்பம் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இகேஒய்சி வந்து அந்த ப்ராசஸ் வந்து நேம் லிஸ்ட்லாம் கேட்டிருந்தோம். ஸோ ஆனால் இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணல. அது வந்து எப்போன்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து நம்மளுக்கு ஆப் வந்து ரெடி ஆகலை. ரெடியான உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இகேஒய்சி பண்ணுறதுக்கு வந்து 10 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. போன முறை நல்லா பெஸ்ட்டாகவே பண்ணி அதுக்கான காசையும் வந்து வாங்கியாச்சு. ஸோ இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி புதுசாக வந்தவங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ புதுசாக நீங்கள் இகேஒய்சியில் ஜாயின் பண்ணியிருந்தால் நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி சர்வே பைசா வந்து அதுவும் நம்ம ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்ருக்கோம். ஏன்னா முடிச்ச வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மந்த் ஆகிடுச்சு. இன்னுமே நம்மளுக்கு வந்து சேலரி வந்து க்ரெடிட் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த சேலரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போது வந்து வர ஸ்டேஜில் தான் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஹேபிடேஷன் வந்து சாரி ஹவுஸ் ஹோல்டு வந்து நம்மளுக்கு சேலரி கவுண்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து ஹேபிடேஷன் நம்மளுக்கு கவுண்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஆட் பண்ணி எவ்வளோ ஒரு ஆளுக்கு வருது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்க போகுது. ஸோ கிடைக்கிறது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதனால் வந்து நிறைய பேர் வந்து எஸ்டி சர்வே பைசா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் எஸ்டி சர்வேல வந்து ஒர்க் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐடிகே பிப்ரவரி மந்த் சேலரி, அந்த சேலரி வந்து நிறைய பேர் இதையும் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஐடிகே சேலரி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் எப்படி வரும்னு சொல்லவே முடியாது. ஆனால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்மளுக்கு கையில் காசே இல்லாத ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐடிகே சேலரி நம்மளுக்கு க்ரெடிட் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போவும் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் வந்து அண்டர் ப்ராசஸில் தான் இருக்குது. ஸோ வந்து நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக வந்து நம்ம ஐடிகே சேலரியை எதிர்பார்க்கலாம்.
நிறைய பேர் வந்து எங்களுக்கு இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பைசாவுமே இன்க்ரீஸும் பண்ணாமல் டிக்ரீஸும் பண்ணாமல் 1000 ருபீஸே வந்து கொடுத்துட்டு வராங்க. உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தா கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐடிக்கே வந்து அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து நிறையவே போயிட்டுருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோஆர்டினேட்டர்ஸ் இருக்கும்போது தினமும் வந்து வாட்ச் பண்ணிவிட்டு நம்மளை கேட்பாங்க. இப்போ வந்து யாரும் இல்லைன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து நிறையவே இருக்குது. நிறைய ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10, 15 ஏன் 20 கூட ஆப்சன்டீஸ் அட்டண்டன்ஸ் எடுக்காமல் விட்டுருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு லீட் வாலண்டியர்ஸே வந்து குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ இதை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய வேலை வந்து ஐடிகே எடுக்கிறது, அதுவும் நம்ம 1 hour தான் ஈவினிங் தான் எடுக்கிறோம். எடுத்து அட்டண்டன்ஸ் போடுறதுல என்ன பிரச்சனைன்னு தெரில. நம்மளுடைய வேலைகளை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டாலே யாரும் நம்மளை கேள்வி கேட்க போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வரும்போது நம்ம ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிஸ்ட்ரிக்கே வந்து அது ஒரு ப்ராப்ளம் தானே. ஏன்னா மற்ற டிஸ்ட்ரிக் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்கும் போது நம்ம டிஸ்ட்ரிக் வந்து ஆப்சன்டீஸ் அதிகமாக இருக்கும்போது அது நம்மளுக்கு ப்ராப்ளம் தானே. ஸோ அதனால் அவங்கவுங்க என்ன பண்ணுங்கன்னா அவங்கவுங்களுக்கு கொடுத்த ஒரு 1 hour class எடுத்துகிட்டு அட்டண்டன்ஸ் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை பேருக்கு ஆப்சன்டீஸ் போடுறோம், எத்தனை பேருக்கு ப்ரெசன்ட் போடுறோம், நம்ம ஃபோட்டோ வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் வந்து அதிகமாக போட்டு குழந்தைங்க கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து வாட்ச் பண்ணுறாங்க. நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம பண்ணுறது எல்லாமே ஆப் மூலிமா பண்ணுறது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதை வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி கவுண்டிங்க்கு ஏற்ற மாதிரி ப்ரெசன்ட் போடுங்க, ப்ரெசண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கவுண்டிங் போடுங்க. இது ரெண்டுமே சேர்த்து பார்த்து போட்டு ஐடிகேவை நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஐடிகே க்ளோஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது க்ளோஸ் ஆக போகுதோ இல்லையோ சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வேலைகளை கரெக்டாக செஞ்சுட்டு நம்ம போகலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.